الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لن ينال الله لحومها ولا دماؤها ولكن يناله التقوى منكم.
பேசு.
صدق الله مولانا العظيم.
சும்மா ஜூம் ஜூம்
எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். நம்முடைய நாயகம் சர்தாரே ஆலம் ஷஃபீஉல் முத்னிபீன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை நம்பிக்கை மாறாது பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நாதாக்கள், வலிமார்கள், இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நீங்காமல் உண்டாகட்டுமாக. கிருபையாளன் அல்லாஹு தஆலா புனிதம் நிறைந்த இந்த ஜும்ஆவினுடைய நன்னாளில் என்ன நன்மைகளை நாடி நாம் இங்கே அமர்ந்திருக்கின்றோமோ அந்த நன்மைகளை பரிபூரணமாக சம்பூரணமாக அடைய பெற்ற நல்ல மக்கள் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை எல்லாம் சேர்த்து நல்லருள் பாலிப்பானாக. கணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, துல்கஅதா மாதம் நிறைவு பெற்று துல்ஹஜ் மாதத்தை எதிர்நோக்கி நாம் அமர்ந்திருக்கின்றோம். இன்றைய தினம் துல்கஅதா மாதம் பிறை 24. இன்னும் 5-6 நாட்களுக்கு பின்னால் துல்ஹஜ் மாதத்தை நாம் அடைய காத்திருக்கின்றோம். துல்ஹஜ்ஜினுடைய பிறை பிறந்து விடுமேயானால் துல்ஹஜ் பிறை 1 முதலில் இருந்து பிறை 10 அதனைத் தொடர்ந்து பிறை 12 அசர் வரை நாம் செய்யக்கூடிய அமல்கள் ஏராளம் உண்டு. இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய 10 நாட்களுடைய சிறப்பும் அபரிமிதமான ஒரு சிறப்பாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றான். அந்த நாட்களில் நாம் செய்ய வேண்டிய அமல்களை கவனத்தில் கொண்டு நிறைவான அவர்களை துல்ஹஜ் மாதத்தினுடைய நிரப்பமான நன்மைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தர வேண்டும் என்கின்ற நல்ல ஒரு துஆவை இந்த நேரத்தில் நாம் அல்லாஹ்விடத்தில் செய்து கொள்கின்றோம். முதலாவது, துல்ஹஜ் மாதத்தில் குர்பானியினுடைய பிராணியை கொடுக்க வேண்டும் என்கின்ற நீயத்தில் உள்ளவர்கள் குர்பானி பிராணியை தேர்ந்தெடுத்து அதை கொடுக்க வேண்டும் என்கின்ற நீயத்தில் உள்ளவர்கள் துல்ஹஜ் பிறை முதல் பிறையிலிருந்து குர்பானியினுடைய பிராணியை அவர்கள் அறுக்கின்ற அந்த நேரம் வரை தங்களுடைய உடல்களிலிருந்து நகங்களையோ முடிகளையோ களையக்கூடாது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ் நமக்கு உணர்த்தி சொல்லுகின்றது. ஹதரத் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நமக்கு அறிவித்து சொல்லுகின்றார்கள், இதா தகலல் அஷ்ரு, துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் பிறையை பிறந்து விடுமையானால், வ அராத பஅதுக்கும் ஐ யுதஹிய, யாரெல்லாம் உதஹியா குர்பானி பிராணி கொடுக்க வேண்டும் என்று யாரெல்லாம் நாடி இருக்கின்றார்களோ அவர்களெல்லாம் தங்களுடைய உடம்பிலிருந்து நகங்களையும் முடிகளையும் களைய வேண்டாம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற ஒரு செய்தியை ஹதரத் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா நமக்கு அறிவித்து சொல்லுகின்றார்கள். இது முதலாவதாக நாம் துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் செய்தியாக நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த ஒரு அமல் வாஜிபோ ஃபர்தோ சுன்னத்தோ அல்ல, மேல்மிச்சமான ஒரு அமலாக, முஸ்தஹப்பான ஒரு அமலாக நமக்கு அது காட்டி தரப்பட்டிருக்கின்றது. காரணம், குர்பானி கொடுக்கக்கூடிய அந்த பிராணி எந்த அளவிற்கு நிறைவானதாக, நிரப்பமானதாக, எந்த விதமான குறைகளும் இல்லாமல் இருக்க வேண்டும் என்று மார்க்கம் விரும்புகின்றதோ அதே போன்று குர்பானி கொடுக்கக்கூடிய நாமும் எந்த விதமான காயங்களும் இல்லாமல், எந்த விதமான குறைகளும் இல்லாமல் நிம்மதியானவர்களாக, நிறைவானவர்களாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ் நமக்கு உணர்த்தி சொல்வதாக மேன்மக்கள் நமக்கு விளக்கி சொல்லுகின்றார்கள். துல்ஹஜ் மாதத்தினுடைய முதலாவது செய்தி, குர்பானி கொடுக்க நாடியுள்ளவர்கள் தங்களுடைய உடம்பிலிருந்து நகங்களையும் முடிகளையும் களையக்கூடாது. இரண்டாவது, இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய 10 நாட்களையும் அல்லாஹ் நமக்கு சிறப்பான நாட்களாக ஆக்கி தந்திருக்கின்றார்.
அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகின்ற பொழுது வல் ஃபஜ்ரி வலயாலின் அஷ்ரின் வஷ்ஷஃபஇ வல் வத்ரி, அதிகாலை நேரத்தின் மீது சத்தியமாக, 10 இரவுகளின் மீது சத்தியமாக, ஒற்றைப்படை மற்றும் இரட்டைப்படையின் மீது சத்தியமாக என்று அல் குர்ஆன் ஷரீஃபில் சூரத்துல் ஃபஜ்ர் என்கின்ற அந்த அத்தியாயத்தினுடைய முதல் துவக்கத்தில் இந்த ஆயத்தில் அல்லாஹ் இதை குறிப்பிட்டு சொல்லுகின்றார். ஹதரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, ஹதரத் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற பெரும் பெரும் சஹாபாக்கள் எல்லாம் அல்லாஹ் சொல்லுகின்ற இந்த 10 இரவுகள் என்பது துல்ஹஜ் மாதத்தினுடைய 10 நாட்களைத்தான் குறிக்கின்றது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸுகளை மேற்கோள் காட்டி தப்சீரினுடைய இந்த விரிவுரையாளர்கள் இந்த கருத்தை நமக்கு எடுத்துச் சொல்லுகின்றார்கள். பெரும் பெரும் தப்சீர்களில் இப்னு கசீர் உள்பட ஹதீஸ் கிரந்தங்களில் இது பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. 10 இரவுகளின் மீது சத்தியமாக என்று சொன்னால் அல்லாஹுவால் சில நாட்கள் நமக்கு குறிப்பாக்கி தரப்பட்டிருக்கின்றது. முஹர்ரம் மாதத்தினுடைய 10 நாட்கள், ரமலான் மாதத்தினுடைய கடைசி 10 நாட்கள், துல்ஹஜ் மாதத்தினுடைய இந்த முதல் 10 நாட்கள், இப்படி சில 10 நாட்களை அல்லாஹ் நமக்கு சிறந்த நாட்களாக ஆக்கி தந்திருக்கின்றார். ரமலானினுடைய காலங்களில் அல் குர்ஆன் ஷரீஃப் இறக்கப்பட்ட இரவு லைலத்துல் கத்ர் இரவை நாம் தேடுகின்றோம், ஒற்றைப்படை இரவுகளில் நின்று வணங்குகின்றோம். குர்ஆன் இறக்கப்பட்ட இரவு லைலத்துல் கத்ர் இரவை நாம் அடைய வேண்டும், என் இஅ்திகாஃப் இருக்க வேண்டும் என்கின்ற பல்வேறு அமல்களால் ரமலான் மாதத்தினுடைய கடைசி பத்துகளை நாம் சிறப்புப்படுத்துகின்றோம். முஹர்ரம் மாதத்தினுடைய 10 நாட்கள் அல்லாஹுவால் சிறந்த நாட்களாக நமக்கு ஆக்கி தரப்பட்டிருக்கின்றது. அந்த நாட்களையும் நாம் சிறப்பு செய்கின்றோம். இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்கள் எல்லா அமல்களும் இதில் சூழப்பட்டிருக்கின்றது. ஹதரத் ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுகின்ற பொழுது துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்கள் எல்லா அமல்களும் ஃபீஹா ஜமீஉல் இபாதாத், எல்லா அமல்களும் செய்யக்கூடிய ஒரு நாட்களாக அல்லாஹ் இதை ஆக்கி தந்திருக்கின்றான். ஆதலால் இந்த மாதத்தினுடைய முதல் 10 நாட்களுடைய பகலையும் இரவையும் அபரிமிதமாக நீங்கள் நன்மைகளால் நிரப்பிக்கொள்ள வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ் நமக்கு உணர்த்தி சொல்லுகின்றது. இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்களில் ஹஜ்ஜு செய்கின்றோம், உம்ரா செய்கின்றோம், நோன்பு நோக்கின்றோம். பிறை 9 அன்று அரஃபாவினுடைய நோன்பை நாம் நோக்கின்றோம், தக்பீர் சொல்லுகின்றோம், தஹ்லீல் சொல்லுகின்றோம், தஹ்மீது சொல்லுகின்றோம், சதகா தான தர்மங்கள் நாம் செய்கின்றோம், குர்பானி நாம் கொடுக்கின்றோம்.
இப்படி எல்லா அமல்களாலும் சூழப்பட்ட ஒரு சிறந்த நாட்களாக துல்ஹஜ் மாதத்தினுடைய இந்த முதல் 10 நாட்கள் இருப்பதன் காரணத்தினால் இது அல்லாஹுவால் அல் குர்ஆன் ஷரீஃபில் சிறந்த நாட்களாக உங்களுக்கு ஆக்கி தரப்பட்டிருக்கின்றது. அந்த நாட்களை அமல்களால் துஆக்களால் நீங்கள் அதை அபரிமிதமாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதைத்தான் ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ் நமக்கு உணர்த்தி சொல்லுகின்றது. இந்த துல்ஹஜ் மாதத்தில் நாம் மிக மிக முக்கியமாக நாம் செய்யக்கூடிய ஒரு அமல் குர்பானியினுடைய அமல். மற்ற அமல்கள் எல்லாம் மற்ற நாட்களில் நாம் செய்தாலும் இந்த நாட்களில் செய்யக்கூடிய இந்த அமல்களில் குர்பானி என்பது உயர்ந்த ஒரு அமலாக நமக்கு காட்டி தரப்பட்டிருக்கின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற ஒரு ஹதீஸை ஹதரத் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நமக்கு இவ்வாறு சொல்லுவார்கள்: மாமின் ஐயாமின் அஹப்பு இலல்லாஹி, அல்லாஹுவால் உலகத்தில் வந்து செல்லக்கூடிய அந்த நாட்களில் மனிதர்கள் ஏராளமான அமல்களை செய்கின்றார்கள். ஆனால் துல்ஹஜ் மாதத்தினுடைய அந்த 10வது நாளில் அடியார்கள் செய்யக்கூடிய அந்த அமல்களில் சிறந்த ஒரு அமல் இஹ்ராக்கு தம், குர்பானி கொடுப்பதுதான், இரத்தத்தை ஓட்டுவது அல்லாஹ்விற்கு பிரியமான ஒரு அமல் என்று ஹதரத் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸை நமக்கு அறிவித்து சொல்லுகின்றார்கள். அந்த குர்பானியினுடைய பிராணி நாம் அறுத்து பலியெடுக்கின்ற அந்த நாள் யௌமுன் நஹரு அல்லாஹுவால் சிறப்பான ஒரு அமலாக நமக்கு காட்டி தரப்பட்டிருக்கின்றது. நாம் அறுக்கக்கூடிய அந்த குர்பானியினுடைய பிராணியினுடைய ரத்தம் பூமியில் விழுவதற்கு முன்னால் நம்முடைய பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னிக்கின்றான். நம்முடைய பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னித்து விடுகின்றான். அப்படிப்பட்ட உயர்ந்த அமலுக்குண்டான ஒரு ஆயுதமாக குர்பானியினுடைய பிராணியை நாம் தேர்ந்தெடுக்கின்ற பொழுது அவைகளில் மிகுந்த ஒரு கவனம் நாம் செலுத்த வேண்டும். குர்பானியினுடைய பிராணிகளை நாம் தேர்ந்தெடுக்கின்ற பொழுது அதை மிகுந்த ஒரு கவனத்தை நாம் மேற்கொள்ள வேண்டும். ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ்களை மேற்கோள் காட்டி இமாம்கள் நமக்கு ஒரு சில விஷயங்களை சொல்லி காட்டுவார்கள். இமாம்கள் நமக்கு சில விஷயங்களை சொல்லி காட்டுவார்கள். எந்த பிராணிகளை குர்பானி கொடுக்க கூடாது என்கின்ற விஷயத்தை அறிந்து கொண்டார், எந்த பிராணியை குர்பானிக்காக வேண்டி நாம் தேர்ந்தெடுத்துக் கொள்ளக்கூடாது என்கின்ற விஷயத்தை நாம் அறிந்து கொண்டால், குர்பானியினுடைய அதற்காக வேண்டி நாம் தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த பிராணியை நிரப்பமான ஒரு பிராணியாக, நிறைவான ஒரு பிராணியாக, எந்த விதமான குறைகளும் இல்லாத ஒரு பிராணியாக அதை நாம் தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும். காரணம், ஃபஸம்மினு லஹாயாக்கும் ஃபஇன்னஹா அலா சிராத்தி மதாயாக்கும். நபி அவர்கள் சொல்லுவார்கள், நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த குர்பானியினுடைய பிராணியை நன்கு கொழுத்ததாக பெரிய உடம்புள்ளதாக நீங்கள் அதை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். காரணம், நாளை சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தில் உங்களை கடந்து செல்வதற்கு அது வாகனமாக பயன்படுத்தப்படுகின்றது. ஆதலால் நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த குர்பானியினுடைய பிராணியை நிறைவானதாக நிரப்பமானதாக நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும் என்பதை ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீசுகளை மேற்கோள் காட்டி இமாம்கள் நமக்கு குறிப்பிட்டு சொல்லுகின்றார்கள். அதில் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு சில விஷயங்கள், பால் மடு அறுக்கப்பட்ட பிராணி, பால் மடு அறுக்கப்பட்டிருக்கின்ற பிராணி, மெலிந்து எலும்பு மூளை இல்லாத இருக்கக்கூடிய அந்த பிராணிகள், இவைகளை நாம் தேர்ந்தெடுத்துக் கொள்ளக்கூடாது. குருடாக இருக்கக்கூடிய, ஒற்றை கண்ணாக இருக்கக்கூடிய, மூன்றில் ஒரு பங்கு உடம்பில் இல்லாமல் இருக்கக்கூடிய பிராணிகளாக இருந்தால் அவைகளை அறவே தேர்ந்தெடுக்க கூடாது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ்களை மேற்கோள் காட்டி இமாம்கள் நமக்கு குறிப்பிட்டு சொல்லுகின்றார்கள். ஹராமாக்கப்பட்டு இருக்கின்ற பிராணிகள், இந்த குறைகள் உள்ள பிராணிகளாக இருந்தால் அதை நீங்கள் குர்பானிக்காக வேண்டி தேர்ந்தெடுக்க வேண்டாம் என்று ஹராமாக்கப்பட்டிருக்கின்ற பிராணிகளில் ஒரு சில பிராணிகளை நமக்கு குறிப்பிட்டு சொல்லுகின்றார்கள். முதலாவது, நடக்க இயலாமல் இருக்கக்கூடிய நொண்டிக் கொண்டு நடக்கக்கூடிய பிராணி, இவைகளில் நாம் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். இரண்டாவதாக, பிறப்பில் காது இல்லாமல் இருக்கக்கூடிய பிராணிகள், பிறக்கின்ற பொழுதே காது இல்லாமல் இருந்து விடுமையானால் அவைகளையும் குர்பானிக்காக வேண்டி நாம் தேர்ந்தெடுக்க கூடாது. மூன்றாவதாக, அதனுடைய வேரோடு கொம்பு வெளிவந்து விட்ட பிராணிகள், அதனுடைய வேரோடு கொம்பு வெளிவந்து விட்ட பிராணிகள், அவைகளையும் நாம் குர்பானிக்காக வேண்டி தேர்ந்தெடுக்க கூடாது. நான்காவது, ஏதாவது நோய் ஏற்பட்டு அந்த நோய்க்குண்டான வைத்தியம் பார்ப்பதன் காரணத்தினால் பால் வருவது நின்றுவிட்ட அந்த பிராணிகள், அவைகளையும் தேர்ந்தெடுக்க கூடாது. ஐந்தாவதாக, அமானிதமாக நம்மிடத்தில் ஒப்படைக்கப்பட்ட பிராணிகள், அமானிதமாக ஒப்படைக்கப்பட்ட அந்த பிராணிகள் அதற்குரிய உரியவருக்கு நாம் கிரயத்தை கொடுத்து விடலாம் என்று இருந்தாலும் கூட அமானிதமான பிராணிகளாக இருந்தால் அவைகளை நாம் குர்பானிக்காக வேண்டி தேர்ந்தெடுத்துக் கொள்ளக்கூடாது என்பதை ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீசுகளை மேற்கோள் காட்டி இமாம்கள் நமக்கு இப்படி சொல்லுகின்றார்கள்.
ஹதரத் பர்ரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நமக்கு ஒரு விஷயத்தை அறிவித்து சொல்லுகின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் நாங்கள் எல்லாம் கேட்டோம், யா ரசூலல்லாஹ், எப்படிப்பட்ட குர்பானியுடைய பிராணிகளை தேர்ந்தெடுத்துக் கொள்ளக்கூடாது, எப்படிப்பட்ட பிராணிகளாக இருந்தால் அதை குர்பானி கொடுக்க கூடாது என்பதை எங்களுக்கு சொல்லுங்கள் என்று சொன்ன பொழுது ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான்கு விரல்களால் செய்கை காட்டி, நான்கு விரல்களால் செய்கை காட்டி எங்களுக்கு இவ்வாறு சொல்லி காட்டி சொன்னார்கள். முதலாவது, தெளிவாக தெரியும் அளவிற்கு நொண்டிக் கொண்டு நடக்கக்கூடிய பிராணிகள், அதனுடைய காலில் ஏதோ குறைகள் இருக்கின்றது. அந்த குறைகள் இருப்பதன் காரணத்தினால் அது நொண்டிக் கொண்டு செல்லுகின்றது. அப்படி நொண்டிக் கொண்டு செல்லக்கூடிய பிராணிகளாக இருந்தால் அவைகளை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டாம். இரண்டாவது, காது அறுக்கப்பட்டிருக்கின்ற, முழுவதுமாக அறுக்கப்பட்டிருக்கின்ற பிராணிகளாக இருந்தால் அவைகளையும் நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளக்கூடாது. மூன்றாவது, அந்த பிராணியை பார்த்தாலே தெரியும் இதற்கு ஏதோ ஒரு நோய் இருக்கின்றது, இது ஏதோ ஒரு நோயால் பலகீனப்பட்டு போயிருக்கின்றது, ஆதலால் இப்படி அது இருந்து கொண்டிருக்கின்றது என்று நீங்கள் தெளிவாக தெரியக்கூடிய நோயுள்ள பிராணிகள். நான்காவது, எலும்புகள் தெரியும் அளவிற்கு, அதனுடைய எலும்புகள் தெரியும் அளவிற்கு பலவீனமாக இருக்கக்கூடிய அந்த பிராணிகள், அவைகளையும் நீங்கள் குர்பானிக்காக வேண்டி தேர்ந்தெடுத்துக் கொள்ளக்கூடாது என்பதை ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு நான்கு விரல்களால் பதில் சொன்னார்கள் என்று ஹதரத் பர்ரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸை நமக்கு அறிவித்து சொல்லுகின்றார்கள். இப்படி அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்தில் குர்பானியினுடைய பிராணிகளை தேர்ந்தெடுக்கக்கூடிய இந்த காலங்களில் நம்மால் முடிந்த அளவிற்கு அதை நாம் நிரப்பமுள்ள ஒரு பிராணியாக, நிறைவான ஒரு பிராணிகளாக அவைகளை நாம் தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும். அப்படி செய்கின்ற பொழுது அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்தில் அந்த அமல்கள் நிறைவான ஒரு அமல்களாக அல்லாஹுவால் நம்மிடமிருந்து ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், ஆதிபிதா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் துனியாவில் முதன் முதலாக படைக்கப்பட்ட ஒரு மனிதர், அல்லாஹுவால் நபியாக ஆக்கப்பட்ட அந்த மனிதர், அவர்களுடைய குழந்தைகளிலிருந்து முதன் முதலாக பூமியில் நடந்த ஒரு அமல் எதுவென்று சொன்னால் குர்பானியுடைய பிராணி. அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுவான், இது தகர்ரபா குர்பானன் ஃபதுகுப்பில மின் அஹதிஹிமா, இரண்டு பேர்களும் குர்பானி கொடுத்தார்கள், அதில் ஒருவருடைய குர்பானி அல்லாஹுவால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்று அல் குர்ஆன் ஷரீஃபில் அந்த வரலாறை அல்லாஹ் நமக்கு நீண்ட ஒரு வரலாறாக அல்லாஹ் குறிப்பிட்டு சொல்லுகின்றான். துனியாவில் முதன் முதலாக மனித பிறப்பாக படைக்கப்பட்ட ஆதிபிதா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய வாரிசுகளில் அல்லாஹுவால் நிகழ்த்தப்பட்ட முதல் வணக்கமே குர்பானி தான்.
அல்லாஹுவால் பூமியில் நடத்தப்பட்ட முதல் வணக்கமே குர்பானி தான். அதை அல்லாஹ் சொன்னான், அவர்கள் செய்தார்கள். அந்த செயல்களில் இரண்டு பேர்களில் ஒருவருடைய குர்பானியை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான், இன்னொருவருடைய குர்பானை ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்பதை அல் குர்ஆன் ஷரீஃபில் அந்த வரலாறை ஒரு சில விஷயங்களை முன்வைத்து அல்லாஹ் நமக்கு விளக்கி சொல்லுகின்றான். பூமியில் முதன் முதலாக நடந்த அமலே குர்பானி தான். அதனால் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் இருந்த அந்த 10 ஆண்டுகள் தவறாமல் குர்பானி கொடுத்தார்கள். மதீனாவில் இருந்த 10 ஆண்டுகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தவறாமல் ஒவ்வொரு ஆண்டுகளும் குர்பானியுடைய அமல்களை கொடுத்து கொண்டே இருந்தார்கள். அப்படிப்பட்ட சிறந்த ஒரு அமலாக இருக்கக்கூடிய அந்த குர்பானியுடைய பிராணியை நாம் தேர்ந்தெடுக்கின்ற இந்த காலங்களில் அவைகளில் நிரப்பமான ஒரு பிராணியாக, நிறைவான பிராணியாக, எந்த விதமான குறைகளும் இல்லாத ஒரு பிராணியாக குர்பானிக்காக வேண்டி நாம் தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும். குர்பானி கொடுக்கக்கூடிய நாம் இறை எச்சத்தால், தக்குவாவால் அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்தில் நம்முடைய இஹ்லாஸை வெளிப்படுத்துகின்றவர்களாக நாமும் நம்மை ஆக்கிக் கொள்ள வேண்டும். லையனால் அல்லாஹ் லுஹூமுஹா வலா திமாஉஹா வலாக்கின் யனாலுஹு தக்வா. ஆண்டுதோறும் நாம் கேட்கின்ற ஒரு வசனம், ஆண்டுதோறும் நாம் கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஓதிக்கொண்டிருக்கின்ற ஒரு வசனம், நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த குர்பானி பிராணியினுடைய இரத்தமோ அதனுடைய மாமிசமோ அல்லாஹுவை சென்று அடைவதில்லை. வலாக்கின் யனாலுஹு தக்வா. அந்த நேரத்தில் நீங்கள் மேற்கொண்டு